Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் நடைபெறும் தினம் தொடர்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரியவிடம் வினவப்பட்டது.
උතුරු පළාතේ ඡන්ද විමසීම සැප්තැම්බර් හත තියනවා කියලා තිබ්බා.
வடமாகாண சபை தேர்தல் செப்டம்பர் ஏழாம் திகதி என தெரிவித்தனர். பதினான்காம் திகதி நடைபெறும் என குறிப்பிட்டார்கள். இருபத்தெட்டாம் திகதி என்றார்கள். பெரும்பாலும் செப்டம்பர் மாதம் தேர்தலை நடத்துவதற்கான நான்கு தினங்கள் உள்ளன. அவை ஏழு, பதினான்கு, இருபத்தொன்று மற்றும் இருபத்தெட்டாம் திகதிகளாகும்.
ඒ දවස් හතරේ බොහෝ දුරට හත සහ දාහතර දින දෙකේදී අපේ මේ ඡන්ද විමසීමේ පනත යටතේ ලයිස්තු කරනකොට ඒකට කාල සීමාව මදි වෙනවා.
ஏழு மற்றும் பதினான்காம் திகதிகளில் தேர்தலை நடத்துவதற்கு வாக்களிப்பு சட்டத்தின் கீழ் பட்டியல்களை தயாரிப்பதற்கு கால அவகாசம் போதுமானதாக இருக்காது. அதனால் பெரும்பாலும் இருபத்தோராம் திகதி அல்லது இருபத்தெட்டாம் திகதி தேர்தல் இடம்பெறலாம்.
ඒක නිසා විසි එක හෝ විසි අට වෙන්නට පුළුවන්.
அதில் ஒரு தினத்தை முடிவு செய்ய உள்ளோம்.
අපි මේ දින දෙකෙන් දිනේ තීරණය කරන්නේ කවුරු කිව්වත් දිනේ විසි එකද විසි අටද තීරණය කරන්නේ මමයි.
யார் என்ன சொன்னாலும் இருபத்தோராம் திகதியா அல்லது இருபத்தெட்டாம் திகதியா என்பதை நானே தீர்மானிப்பேன்.